சிதம்பர ரகசியம் Part-one. உலகின் பாரம்பரிய சின்னமும் இந்தியாவின் பெருமையுமான தஞ்சைப்பெரியகோயில் முழுக்க முழுக்க மணல் மீது கட்டப்பட்டுள்ள கோயில். இந்த கோயில் அஸ்திவாரம் மரபு வழி கட்டுமானமான ஆற்று மணல் படுக்கையை கொண்டு, அதாவது தரையின் மேற்பகுதியில் இருக்கும் கல்லால் ஆன கோயில் கட்டுமானத்தை விட இரு மடங்கு சுமை கீழே இருக்க வேண்டும். அதன்படி இயற்கையாக அங்கிருந்து சுக்கான் பாறையை தொட்டியாக வெட்டி அதில் பருமணலை நிறைத்து அதன் மீது கோவிலை கட்டியிருக்கிறார்கள். கருங்கல் தொட்டி மணல் விலகாமல் இருக்க உதவும். அதே சமயம் மணல் இயல்பாக அசைந்து கொடுக்கும் தன்மை உடையது. பூமி தகடுகள் எதிர்பாராத அசைவுகளின் போது மணலின் அசைவும் த அசைந்து கொடுக்கும் தன்மையால் மேற்பகுதியில் இருக்கும் கட்டுமானம் விலகாது. அதாவது பூகம்பம் வந்தாலும் கோவிலுக்கு எந்த பாதிப்பும் நேராது. இந்த சிதம்பர ரகசியம் பார்ட் டூவை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.